உலகம் யாவையும் தாமுலாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, உலகமெல்லாம் வாழக்கூடிய சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவரையும் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் இரட்டி மகிழ்ச்சி. பொதுவாகவே நம்முடைய மகானினுடைய சிறப்புகளை சொல்கின்ற போது மகான் மீது பெரியவர்கள் பலர் பேர் வைத்திருந்த அன்பை, பண்பை, பாசத்தை, நேசத்தை நாம் பகிர்ந்து பார்த்திருக்கின்றோம். மகான் மீது புலவர் பேராசிரியர் பெருந்தகை ஆசா ஞான சம்பந்தம், திருச்சி ராதாகிருஷ்ணன், நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெற்றி கொடி நாட்டிய மறைந்த திரு ஐயா ஜஸ்டிஸ் இஸ்மாயில், புலவர் கீரன் போன்ற பல பேர் பெரியவர் மீது பெரிய அபிமானம் கொண்டவர்கள். அவர்கள் பெரியவரோடு தனிமையில் சந்தித்து விட்டால் மணிக்கணக்காக மணிப்பிரவாள நடையில் தொடங்கி நவீன இலக்கியம் வரை பேசுவது என்பது அவர்களுடைய வேடிக்கை, வாடிக்கை. அப்படி ஒரு நாள் மகாபெரிய சுவாமிகளை ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள் சந்திக்கிறார்கள். அன்றைக்கு அவர்கள் ஏதோ பேசிக்கொண்டிருக்கின்ற போது உதவியாளரிடம் சொல்லி கம்பராமாயண புத்தகத்தை கொண்டு வரச் சொல்கின்றார்கள். அப்போ இஸ்மாயில் பெரியவரிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்ற போது சொன்னார், கம்பனுடைய பாடலில் ராமன் பெருமை பேசியது உங்களுக்கு தெரியும். மையோ மரகதமோ மறிகடலோ ஐயோ இவன் அடியா அழகன் என்றால் கம்பன் பேனாவை போட்ட இடம், இதுக்கு மேலே வார்த்தை இல்லைன்னு. கோ அரங்கநாதன் அவர்கள், அதாவது நம்முடைய ஜஸ்டிஸ், இன்றைக்கு டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் நீதியரசராக இருக்கக்கூடிய மகாதேவன் அவர்களுடைய தந்தையார், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பு நீதிபதியாக இருந்து கடல் போல பறந்து விரிந்த இலக்கிய ஆழங்கால் பட்ட ஐயா மகாதேவன் அவர்களுடைய தந்தையார் கோ அரங்கநாதன் அவர்கள் ஒருமுறை சொன்னதாக ரவிசுப்பிரமணியம் குறும்படத்தில் சொல்வார், மைக்கு பொருள் உண்டு, மரகதத்துக்கு பொருள் உண்டு, மறிகடலுக்கு பொருள் உண்டு, ஐயோக்கு பொருள் கிடையாது. பொருளில்லாத ஐயோவை பலகாலம் கழித்து பொருளுடையதாக பேசச் செய்வதுதான் கம்பனின் கவிநயம் என்று. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஐயா ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள் பெரியவரோடு பேசி கொண்டிருக்கும் போது சொன்னாராம், கம்பனில் ஒரு பாட்டு இருக்கு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரைக்கி போரில் மடைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் எங்கு கண்டேன்.
இதுக்கு என்ன பெரியவா சரியான பொருள் நீங்கள் நினைக்கிறேள்? அப்போ பெரியவா சொன்னாராம், ஒரு தமிழாசிரியருக்குரிய விளக்கத்தோடு கண்டேன் அப்படின்னா வியத்தல் அப்படின்னு பொருள். கண்டேன் அப்படின்னா வியத்தல் அப்படின்னு பொருள். பொதுவாக ஆண் அன்பாக இருக்கின்ற போது இந்த கரத்தால் ஒருவரை அன்பு பாராட்டித்து அணைப்பான். அதே ஆண்மகன் கோபப்பட்டால் கண்ணு முன்னு தெரியாமல் காலில் இருக்கிறது எட்டி தள்ளி விட்டு உதைவான். கண்டேன் என்றால் வியத்தல்னு பொருள். கையால் ஒரு ஆடவன் ஒரு விஷயத்தை மகிழ்ந்திருக்கின்ற போது அணைப்பான், காலால் கோபப்படும் போது உதைப்பான். இதுதான் மரபு. இப்போ பாட்டை பாருங்க. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனிகின்ற உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரியவா சொல்கிறா, அணைக்க வேண்டிய கரத்தால் தாடகை என்கின்ற பெண்ணை அழித்தான் ராமன், உதைக்க வேண்டிய காலால் அவன் கால் துகள் பெற்று கல் துகள் பெண்ணாக அகலிகையாக மாறியதல்லவா, இதை பார்த்து வியந்தேன் என்று கம்பன் எழுதினான். இஸ்மாயில் ஹா பலே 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 அப்படின்னாராம். எப்படி நம்ம ஏதோ வேதாந்தமும் சித்தாந்தமும் இதிகாச புராணங்களும் இதுதான் பெரியவாளுக்கு இல்லை. எப்படி ராமாயணத்தில் தோய்ந்திருக்கிறார்? ஒரு வரியில சொன்னாராம், சீதையும் ராமனும் இணையப்பெற்றது எப்படின்னா யோகமும் போகமும் இணைந்தார் போல. சீதை ராமனுடைய திருமண காட்சி சொல்கின்ற போது உளுந்து இட இடமில்லை என்று எழுந்து சென்றது பெருங்கூட்டம். அதே ராவண வதம் நடந்தபோது முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல் பெற்றவன் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள் எல்லாம் சரி. ராவணனுடைய மேலே போட்ட அன்பு தடவி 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 எல்லிருக்கும் இடம் கூட இனி இடமில்லைன்னு சொல்லி அப்படி வந்ததான். இப்போ பெரியவா சொன்னாலாம், திருமணத்தில் கூட்டம் எப்பட்றான்னா உளுந்து இட இடமில்லை. ராவணன் செத்த காட்சியை சொல்லும்போது எள்ளு, கல்யாணத்துக்கு அமங்கலை சொல் பயன்படுத்தக்கூடாது, இறப்புக்கு எல்லை பயன்படுத்தணும். அதனால தான் இங்கே எல்லை அடையாளமாக எள்ளு இருக்கும் இடம் கூட இனி இல்லைன்னு தொலைச்சி எடுத்து அம்பு போட்டதான் ராமன் போட்ட அம்பு ராவணனை. அங்கே திருமணம்ங்கிறதுனால உழுந்து. இப்படி வார்த்தைகளை எண்ணி எண்ணி கையாண்ட கம்பனின் தூரிகை குறித்தும் கவிதை நடை குறித்தும் வியக்கிறேன்னாராம் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள் சொன்னாராம். நம்ம மணிக்கணக்காக ராமாயணம் கேட்கக்கூடாது, உங்கள்கிட்ட வருஷக்கணக்காக கேட்கணும் பெரியவான்னு ஆனந்த கண்ணீரோடு விடைபெற்றார்களாம். கற்றாரே கற்றாரே காமுறுவர் என்பதற்கு இந்த சந்திப்பு ஓர் அடையாளம். மீண்டும் இது போன்ற சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.